மனதில் நஞ்சு வைத்து உதட்டில் தேனாக கொஞ்சி பேசும் மனிதர்களும் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. காரணத்தோடு சண்டை போடுவதும் காரணமின்றி கோபப்படுவதும் வெறுப்பதன் வெளிப்பாடு அல்ல, பாசத்தின் மாறுபாடுதான். இதை தவறாக புரிந்து கொண்டவர்களே அதிகம். நடிக்க தெரியாத பாசத்தில் அதிகம் இருப்பது கோபம், சண்டை மட்டுமே. ஆசை என்பது சில நாட்களில் மறைந்து போகும், ஆனால் பாசம் மட்டுமே வாழ்நாள் முழுவதும் நிலைத்து நிற்கும். ஒரு உண்மையான காதலை கிடைக்கும் பொழுது தவறவிட்டால் தேடும் போது கிடைக்காது. உன் பார்வையில் தொலைந்தது நான் மட்டுமல்ல, என் கோபங்களும் தான். தூரத்தில் நீ இருந்தாலும் என் பார்வை உன்னை துரத்தி கொண்டேதான் இருக்கும், என் இதயத்தின் துடிப்பு நிற்கும் வரை.